Hi friends.
Hi Sahana அக்கா.
ஹாய் சோனாலி குட்டி. இன்னைக்கு நான் ஒரு புதுசாக ஒரு பிக்கி பேங்க் வாங்கினேன்னா, இந்த பிக்கி பேங்கை இப்போ நான் வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறேன் உங்களுக்கு.
அப்படியா அக்கா? பிக்கி பேங்க்னா ரொம்ப பிடிக்கும். ப்ளீஸ் ப்ளீஸ் டக்குனு அன்பாக்ஸ் பண்ணுங்களேன்.
ஓகே ஓகே, வெயிட் பண்ண, அது அன்பாக்ஸ் பண்ணுறேன். இது சூப்பராக பேங்க் டைப்பில் இருக்குது. இங்கே வந்து லாலிபாப்லலாம் பண்ணி தருவாங்கள்ல, அது மாதிரி பேங்க்கில் போஸ்ட்லாம் போடுவோம்ல, போஸ்ட் கார்டு, அதெல்லாம் போகிற டைப் மாதிரியே இருக்குது இது. பட் இது ஆக்சுவலி ஒரு பிக்கி பேங்க். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. எங்கள் அம்மா அப்பா எனக்கு வாங்கியிருந்தாங்க. எங்கே வாங்கினாங்கன்னு எனக்கு தெரியல, அவ்வளோ சூப்பராக இருந்தது. இதில் ஒரு கீ கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து லாக் போட்டிருக்காங்க. உள்ள எதுவுமே போடல. இது வழியாக காயின் போடலாமா? இது வழியாக நம்ம வந்து இது போட்டுக்கலாமா? கேஷா நோட்ஸ்லாம் போட்டுக்கலாமா? இதில் காயின் போட்டுக்கலாமா? இது வழியாக திறப்பாங்க. இந்த இது கொடுத்துருக்காங்களா லாக்கு, இந்த கீயை வச்சு இது திறக்கணுமா? திறந்து பார்க்கலாமா? இங்கே பேங்க்னு எழுதியிருக்குது. இப்படி வச்சுட்டு இந்த கீ உள்ளே போகுதா போகலையோ? ஐயோ போக மாட்டுதே. இல்லையே, வந்துடுச்சு வெளியே. இந்த கீ போட்டு பார்க்கலாமா? உள்ளேயே போக மாட்டுது சோனாலி குட்டி.
அக்கா எனக்கு இப்போ ஓபன் பண்ணணும் ப்ளீஸ்.
சரி ஓப்பன் பண்ணலாம், ஒரே நிமிஷம். சாவி உள்ளவே போக மாட்டேங்குது. கீ ரொம்ப டைட்டாகுது போல இருக்குது. ஆனால் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது இது. ஏன்னா இதில் வந்து பேங்க் டைப்லேயும் இருக்குது. இதில் வந்து லாக் போட்டு லாக் திறக்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க. எப்படி திறக்கணும்னு தெரியல. இது இப்படி தான் திறக்கணுமா? திறந்துட்டேன்னு நினைக்கிறேன். லாக்கு வர மாட்டுது. அப்படின்னா இப்படி திறக்கணுமா? அச்சோ லாக் ஆயிடுச்சு. வேற கீ குத்துட்டாங்க போல இருக்குது நம்மளுக்கு. My God, வரவே மாட்டுது சோனாலி குட்டி. இப்போ என்ன பண்ணலாம்?
திருப்ப முடியல, எதுவுமே பண்ண முடியல. இந்த கீ போடலாமா? இந்த கீ வளைஞ்சிருச்சு போல இருக்குது. பேங்க்னு எழுதி இருக்குதே தவிர நல்லாவே இல்லை இது. ஐயோ, ஓப்பனே ஆக மாட்டேங்குது. நான் இப்போ என்ன பண்ணுறது? இப்படி வச்சா, இப்படி வச்சு என்ன பண்ணணும்? ஒன்றுமே புரியலையே. இரு, நான் ட்ரை பண்ணுறேன். அப்படியோ எப்படியோ திறந்தாச்சு பாரேன். நான் ஒரு செகண்ட்ல பயந்தே போயிட்டேன். ஏன் இப்படி இருக்குது இந்த லாக்கு? ரொம்பவே சூப்பராக இருந்தது ஆனால் பார்க்கும்போது. ஆனால் ரொம்பவே பயந்துட்டேன் நான். சரி, இந்த பேங்கை திறக்கலாமா? உள்ள இருக்க காசுலாம் எடுக்கலாம் போல இருக்கு. இப்படி வச்சு முடிக்கலாம், இப்படி வச்சு இப்படி திறந்துக்கலாம். நல்லா இருக்குதுல்ல? இங்க நான் வந்து இதில் வந்து ஒரு தாத்தா போறாரு, ஒரு பையன் இருக்கான், போஸ்ட்மேன் நின்று இருக்கிறாரு. அந்த மாதிரி இருக்குதுல்ல? ஏ சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது. பாரேன், க்யூட்டாக இருக்குதுல்ல? ஆனால் ரெட் கலரில். எனக்கும் ரெட் கலர் தான் பிடிக்கும்.